அனைவருக்கும் வணக்கம். 2016ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட NATIONAL HERITAGE TRUST பல அரிய சிறந்த பயனான பணிகளை ஆற்றி வருகின்றது. இவற்றுள் 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுவை அருங்காட்சியகம் பல ஆயிரக்கணக்கான மாணவர்களுக்கு அறிவு புலத்தை வெளிப்படுத்தி வருகின்றது. 2023ஆம் ஆண்டு தொடங்கப்பட்ட புதுவை மியூசியம் ரிசர்ச் லைப்ரரி என்னும் புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலகம் அதன் முதன்மை பணிகளை திறன்பட உருவாக்கி வருகின்ற நிலையில் புதுச்சேரி மற்றும் தமிழ்நாட்டின் எழுத்தாளர்களை அவர்களது நூல்களை அடிப்படையாக கொண்டு மிக இயல்பான நேருக்கு நேரான நிலையில் நேர்காணல் ஒன்றினை புத்தகம் பேசுவோம் என்னும் தலைப்பில் ஒவ்வொரு வியாழன் அன்றும் நடத்தப்படுகின்றது. அரை மணி நேரத்திற்கும் மேலான இந்நிகழ்வினை எவ்வொரு இடத்திலும் ஏந்துடன் ஜூம் காணொலி ஊடக வாயிலாகவும் ஒளிபரப்புகின்றோம். தொலைவில் உள்ளவர்கள் ஒவ்வொரு கிழமையும் புத்தகம் பேசுவோம் நிகழ்வில் இணைந்து தங்களின் அறிவினை மேம்படுத்திக் கொள்ள அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்வில் நம்முடன் இருக்கும் ஐயா நிறைகுடம் தளும்பாது என்று சொல்லாடலை மெய்ப்பிக்கும் தன்மை உடையவர், செம்மொழி tamil தூதர், கவி சிற்பி, கவி ஆய்வு சுடர் போன்ற பல உயரிய விருதுகளை பெற்றவரும் புதுச்சேரியின் மரபு பாவலரும் ஆன கலைமாமணி கோ.கலியபெருமாள் ஐயா அவர்கள்தான் இன்றைய புத்தகம் பேசும் நிகழ்வின் சிறப்பு விருந்தினர். ஐயா அவர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
வணக்கங்க ஐயா. அவருடைய விருத்தம் ஆயிரம் என்ற மரபு பாக்கள் நூல் குறித்து பேசுவதற்கான நேரத்தை புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலகர் சீவாவேலு அவர்களுக்கு இடமளித்து நகர்கிறேன். நன்றி.
ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்மா.
ஐயா, உங்களுடைய பெற்றோர், இளமை காலம், கல்வி, தொழில் பற்றி சொல்லுங்க ஐயா.
என்னுடைய இளமை காலத்தில் நான் இங்கே புதுச்சேரியில் தான் வந்து முத்துமாரியம்மன் கோயில் ஸ்ட்ரீட்டில் உள்ள கோயிலில் ஒரு வாசகசாலை இருந்தது. அந்த இதில் தான் நான் படித்தேன். அதன் பிற்பாடு எங்கள் அப்பா வந்து எங்கள் அம்மாவை கட்டினது வந்து வன்னியநல்லூர்ன்றது வந்து செய்யூர் கிட்ட. அங்கே போய் நிலம் வாங்கி அங்கே இருந்தாங்க. இங்கே வந்து அப்பா வந்து ஏற்கனவே வியாபாரம் பார்த்துருந்தார். வியாபாரத்தில் தொய்வு ஏற்பட்டதுனால அந்த முதலை கொண்டு அங்கே போய் நிலம் வாங்கி அங்கே பயிரிட்டாங்க அம்மா ஊரில். அப்போ அங்கே வந்து நான் வந்து படித்தேன். அங்கே படிக்கும்போது என்னுடைய இது வந்து வன்னியநல்லூரில் தொடங்குச்சு. அடுத்தது வந்து 8ஆம் வகுப்பு வரையிலும் ஆண்டார்குப்பம்ன்ற ஒரு ஸ்கூலில் தொடங்குச்சு. அதன் பிற்பாடு நான் வந்து வெளியில் தியாகராஜா கல்லூரி சென்னையில் படித்தேன். அப்புறமேல குடியாத்தம் திருமகள் மில்ஸ் காலேஜில் படித்தேன். மற்றபடி அதன் பிற்பாடு என்னுடைய இது வந்து இங்கே எனக்கு திருமணம் ஆயிற்று. திருமணம் ஆன பிறகு என்னுடைய மாமனார் வச்சு கொடுத்த ராயல் ஃபோட்டோ ஸ்டுடியோ 52 வருஷமாக அதை இப்போ நான் வந்து நிர்வாகம் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய பிள்ளைகள் ஒருத்தவராக அதை பார்த்துட்டு இருக்கிறார். மற்றபடி இன்னும் ஒருத்தர் டாக்டரு, அவர் வந்து சென்னையில் இருக்கிறார். எல்லாம் நாங்கள் 2 பிள்ளைகள், நல்ல குடும்பம் அப்படி இருக்கிறோம்.
சரிங்க, நல்லதுங்க. நீங்க இதுவரை எழுதியுள்ள நூல்கள் பத்தியும் உங்களுடைய முதல் நூல் எழுதுவதற்கு உங்களுக்கு தூண்டுகோலா இருந்தவர் யார் என்பதை பத்தியும் செய்திகள் சொல்லுங்க.
நான் இங்கே ராயல் ஃபோட்டோ ஸ்டுடியோ வச்சு அறிமுகமானவர் அப்துல் மஜீத் என்ற ஒரு பெரியவர். அவர் முஸ்லீம், நல்ல மனிதர். அவர் மூலியமாக வந்து இலக்கணம் வந்து வஉசி ஸ்கூலில் சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியன் என்பவர் அது சொல்லிக் கொடுக்குறாரு, அது சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நடக்குது அப்படின்னு சொன்னார். அந்த அடிப்படையில் அவர் முதல் சேர்ந்தார். அதன் பிற்பாடு என்னை கொண்டு போய் அங்கே சேர்த்தாரு. நான் சனி ஞாயிறு இந்த 2 தினங்களும் வந்து எனக்கு லீவு கடை. அதனால் அங்கே போய் நான் அந்த இலக்கணத்தை விரும்பி படித்தோம். படிக்கும்போது நான் 2008 ஆரம்பித்தது அந்த செயல்பாடு. அதுலேருந்து நாங்கள் அந்த இதை தொடங்கி இப்போ இதுவாரம் அந்த லைனில் அங்கே போய் படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனால் இடம் வந்து வெவ்வேறு மாறிக்கின்னு இருக்குது.
சரிங்க. நீங்க எழுதி வெளியிட்டுள்ள இந்த விருத்தம் ஆயிரம் நூல் பற்றி சொல்லுங்க.
இது வந்து பிரான்ஸில் வந்து இங்கே முதலியார்பேட்டையில் வந்து ஜனார்தனன்ற ஒரு அவருடைய பிள்ளை வந்து அங்கே இதில் இருக்கிறார், பிரான்ஸில் இருக்கிறார். அவர் தொல்காப்பியருடைய இதுக்கு வந்து தலைவராகவும் இருக்கிறாரு. பாரிசு கம்பன் கழகத்துக்கும் தலைவராக இருக்கிறாரு. அவர் என்ன பண்ணார், ஒரு அறிவிப்பு கொடுத்திருந்தார். இந்த விருத்தம் ஆயிரம் எழுதுறவங்களுக்கு வந்து இங்கே வந்து நாங்கள் அவங்கள வரவேற்கிறோம். அந்த விருத்தம் ஆயிரத்தை எழுதி அனுப்பிச்சா அவங்க வந்து அவங்களுக்கு நாங்கள் விசா கொடுத்து அங்கே வந்து அவங்கள கௌரவிப்போம் அப்படின்னு சொன்னார். அவர் கம்பன் கழகத்துக்கும் தலைவராக இருக்கிறார் அங்கே பிரான்ஸில். இப்போ இவ்வளவு சிறப்புக்குரியவர் சொல்கிறாரேன்னு சொல்லிட்டு நாங்கள் எழுதணும். இங்கே மொத்தமாக வந்து புதுச்சேரி, தமிழ்நாடு மற்றும் வந்து வெளிநாடுகள்லேருந்து மொத்தமே சுமார் ஒரு 22 பேர்கள் வந்து இந்த விருத்தம் ஆயிரம் எழுதியிருக்கிறாங்க. இந்த விருத்தமாக மற்றவங்க எழுதியிருக்கிறாங்க, ஆனால் அவங்க குறையுடையவர்களாக இருக்கிறாங்க. குறைன்னா இந்த 1000 விருத்தங்கள் வந்து அவங்களுக்கு நிறைவு பெறலை. அதனால் நாங்கள் 22 பேர் தான் வந்து இந்த விருத்தம் ஆயிரம் எழுதணும். இந்த விருத்தம் ஆயிரம்ன்றது வந்து பொதுவாக சமூகத்தை சார்ந்தது, அப்புறம் வாழ்வியலை சார்ந்தது, நடைமுறையில் நாம் என்னென்ன இருக்குதோ அந்த அறநெறி கருத்துக்கள், மற்றும் பிள்ளைங்களுக்கு குழந்தைகளுக்கு வேண்டிய அறிவுரைகள், இவைகள்லாம் நம்ம வந்து கவிதைக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் அதை அமைச்சிருக்கிறோம். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து மரபு பாக்களுக்கு அடிப்படையாக கொண்டது. இது பல வகையான மரபு பாக்கள் இதில் இருக்குது. மற்றபடி இதை எழுதி இது வந்து 5 வருஷத்துக்கு முன்னே இது அவர் கேட்டிருந்தார். நாங்கள் எழுதி அனுப்பிச்சோம். ஆனால் அதுக்குள்ளே அவங்க அப்பா இறந்துட்டார். அதனால் வந்து அதை செம்மைப்படுத்த முடியாத போயிடுது. அப்புறம் அவர் வந்து இங்கே போன இது இந்த 23வது ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் வந்து இதை வந்து இங்கே வெளியிட்டார். இந்த நூலை அங்கே வெளியிடுறது வந்து இங்கே வெளியிட்டார். இங்கே வெளியிட்டு இங்கே புதுவை தமிழ்நாடு சேர்ந்தவங்களுக்கு வந்து இந்த விருத்தமாயிரத்துக்கு வந்து எல்லா இதுவும் அதாவது சான்றிதழ் கொடுத்தாரு, பரிசுகள் கொடுத்தாரு, கொடுத்து கௌரவிச்சார். அதோடு மட்டுமல்லாமல் புதுச்சேரி புலவர்களையும் அவர் கௌரவிச்சார். இது வாங்கி பட்டயமெல்லாம் கொடுத்து கௌரவிச்சார். கௌரவிச்சுட்டு போயிருக்காரு. அவர் வந்து அவருக்கு வந்து காரணமாக இருந்தவர், இந்த விருத்தமாயிரம் எழுதுறதுக்கு காரணமாக இருந்தவர் அவர் தான் பாரதிதாசன். பாட்டரசர் பாரதிதாசன் என்பது அவருடைய பெயர்.
சரிங்க. இது விருத்தம் கூட்டல் ஆயிரம் விருத்தம் ஆயிரம்னு சொல்லப்படுதுங்க ஐயா.
ஆமாம்.
அதனுடைய பொருள் என்னங்க ஐயா?
பொதுவாக வந்து யாப்பில் வந்து 6 சீர்களுக்கு மேலே போகும்போது அது விருத்தம் அல்லது மண்டிலம் என்பார்கள். இதில் வந்து நான் ஏறக்குறைய ஒரு 14 சீர்கள் கொண்டு அமைச்சிருக்கிறேன். அதற்கு மேலே நான் இதில் செய்யலை. ஆனால் 192 வரையிலும் சீர் உள்ளது இருக்குது. அதுவும் மண்டிலம்தான். அது ராமலிங்க அடிகள் அவர் மட்டும்தான் எழுதியிருக்கிறார், மற்ற யாரும் அதை எழுதலை. அந்த விருத்தம்ன்றது அந்த அமைப்பை கொண்டது. அதுக்கு அதாவது யாப்பில் வந்து 6 சீருக்கு மேலே போகிறது வந்து விருத்தங்களாக கருதப்படுகிறது. அதுதான் விருத்தத்தினுடைய. இதில் வந்து 1000த்துக்கு மேலே நான் எழுதியிருக்கிறேன். இருந்தாலும் 1000 விருத்தங்கள், ஏன்னா அவர் கேட்டதுக்காக 1000 விருத்தங்கள் வந்து போட்டிருக்கோம். இது 311 அதிகாரங்களை கொண்டதாக இருக்கும். அந்த அதிகாரம் ஒவ்வொருத்தரும் 3 இருக்கும், 6 இருக்கும், 12 இருக்கும், இப்படி பல வகையாக இருக்கும். இருந்தாலும் ஒவ்வொரு அதாவது 8 சீர்கள், அதாவது 4 சீர்களை கொண்டும் அரை அடி, அது அதுக்கு அடுத்த அரை அடி வந்து ஒரு அடி ஆகும். அதாவது ஒரு வரி என்றது 4 சீர், ஒரு அடி என்பது 8 சீர், அப்படி கொண்டு அமையிறது. 4 இருக்கும் அந்த இதில் ஒரு விருத்தத்தில் கொண்டதாக இருக்கும். அதாங்க.
சரிங்க. இப்ப 311 அதிகாரங்கள் கொண்ட இதை வந்து முதல் தொகுதி அப்படின்னு போட்டிருக்கீங்க ஐயா.
ஆமாம்.
இப்ப இரண்டாம் தொகுதி அப்படி ஏதாவது கொண்டு வர்றதுக்கான முயற்சிகள் செய்துட்டு இருக்கீங்களாங்க ஐயா?
பொதுவாக வந்து இது அவங்களுடைய கேட்டதுனால நாங்கள் எழுதுனது. எங்களுக்கு இது விலை போச்சுன்னா நாங்கள் கூடுதலாக போடுறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் நான் இப்போது நிறைய இந்த மாதிரி விருத்தங்கள் எழுதியிருக்கிறேன். ஆனால் இதோடு அது சேர்க்கலை. இனிமேல் வர்றதுல சேர்ப்போம்.
சரிங்க ஐயா. இப்போ கி. பாரதிதாசன் ஐயா பத்தி நீங்க சொன்னீங்க ஐயா. புதுச்சேரியினுடைய மண்ணின் மைந்தரும் பிரான்ஸ் வாழ் பாவலரும் அறிஞரும் புரவலருமான பாட்டரசன் கி. பாரதிதாசன் ஐயாவினுடைய பதிப்பகத்துல தாங்க ஐயா இந்த நூலை பதிப்பிச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அந்த பதிப்பகம் பத்தியும் ஐயா பத்தியும் சொல்லுங்க.
இவருடைய அப்பா வந்து ஒரு பெரும் புலவர், நல்ல நயமாக எழுதக்கூடியவர், தமிழை நன்கு படித்தவர். அதனால் புலவர்கள் மத்தியில் நல்ல பேர் இருக்கு. இவர் பாரதிதாசன் முன்ன அவரை வந்து பிரான்சுக்கு அனுப்புனதுலேருந்து அங்கே அவர் போய் தான் கற்ற கல்வியின் மூலம் முன்னேற்றத்திற்கான வழிபாடுகளை அவர் பண்ணிக்கிட்டார். அங்கே பண்ணிக்கிட்டு இதை மாதிரி தன்னுடைய அப்பாவிடம் இருந்து கற்றதும் மற்ற புலவர்களிடமிருந்து அவர் கற்றதும் சேர்ந்து அவருக்கு கை கொடுக்க அவர் வந்து அங்கே ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே இதே மாதிரி பாவலர் பயிற்சி பட்டறைன்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி அங்கே உள்ள tamil மக்களை சேர்த்து அங்கே சிறப்பாக அந்த செயல்பாடுகளை அவர் கொண்டு வந்து இன்னைக்கு நல்ல நிலையில் வந்து, அதாவது தொல்காப்பியருக்கு மன்றத்துக்கு தலைவராக இருக்கிறாரு, கம்பன் கழகத்துக்கு தலைவராக இருக்கிறாரு, பாரிஸ் கம்பன் கழகத்துக்கு தலைவராக இருக்கிறாரு. இன்னும் பல நிலைகளை கொண்டு அவர் நல்லா உயர்ந்திருக்கிறார். இது மொத்தமாக அவர் tamil கற்றதனுடைய சிறப்பு.
சரிங்க. இப்போ நீங்க விருதுகள் நிறைய வாங்கியிருக்கீங்க, அத பத்தி சொல்லுங்க.
ஆமாங்க. என்னுடைய விருதுகள் வந்து இதில் நான் கம்மியாக தான், ஏன்னா புத்தகன்றதுனால நான் இதில் கம்மியாக போட்டுக்கிறேன். நிறைய விருதுகள் வந்து நான் வாங்கியிருக்கிறேன். ஏறக்குறைய ஒரு 100க்கு மேலே விருதுகள் எனக்கு கிடைச்சிருக்குது. அந்த விருதுகள்லாம் இதில் போட்டால் இதில் புத்தகமே இதாகிடும். அது விருதுகள் போகிறது பெருசு இல்லை. இதில் முக்கியமாக கொடுத்தவங்க, முக்கியமாக நமக்கு தோன்றனதை மட்டும்தான் நான் போட்டுக்கிறேன். இதில் வந்து சேவாரத்ன விருது வாங்கிக்கிறேன். அப்புறம் பாவேந்தர் பற்றாளர் விருது வந்து கொடுத்துருக்குறாங்க. கவிஞர் கண்ணதாசன் விருது சென்னையில் மயிலாப்பூர் ஃபைன் ஆர்ட்ஸ் கிளப் மூலியமாக கொடுத்துருக்குறாங்க. கலைபூஷன் விருதும் அங்கே தான் வாங்கினேன். மறைமலை அடிகள் விருதும் அங்கே தான் வாங்கினேன். கவிச்சுடர் ஆவிச்சுடர் வந்து இங்கே அரிமதி தென்னகனார், பாவலரேறு அரிமதி தென்னகனார் அவர் கொடுத்தது. செம்மொழி தூதர் பட்டயம் வந்து நம்ம தஞ்சாவூர் தர்மபுர ஆதீனம் இவங்களுக்கு இருக்கிறாங்கல்ல, அவங்க மூலியமாக இது வந்து செம்மொழி தூதர் பட்டம் கொடுத்தது. கவிச்சிற்பு வந்து ஒரு தான் நம்ம புதுவை இந்த பாவலரேறு அரிமதி தென்னகனார் கொடுத்தது. செம்பனி சிகரம் வந்து பொதுவாக அது ஒரு நிறுவனம் கொடுத்தது. புதுவை தமிழ்ச்சங்க விருது புதுவை தமிழ்ச்சங்கம் கொடுத்தது. புதுவை அரசின் கலைமாமணி விருது இப்போ ரீசெண்டாக வந்து 22ல் வாங்கியிருக்கிறேன். புதுவை அரசின் நேரு விருது 23வது வருஷத்தில் வாங்கியிருக்கிறேன். இன்னும் நான் நிறைய விருதுக்கு நாம் எங்கே போனாலும் சில, அதாவது tamil பற்றாளர்கள் வந்து நம்ம அழைக்கும்போது அது சில விருதுகள் கொடுப்பாங்க. அதெல்லாம் வந்து பெருமைப்படத்தக்கதாக இல்லாத இருக்குதுன்றதுனால அதை நான் இந்த புத்தகத்தில் நான் போடலை. நிறைய விருது வாங்கியிருக்கிறேன், சான்றிதழ் நிறைய வாங்கியிருக்கிறேன். அதனால் இவ்வளோதாங்க என்னுடைய விருது சம்மந்தமாக சொன்னேன்.
சரிங்க ஐயா. அடுத்தடுத்து நீங்க செய்து வரக்கூடிய ஆக்க பணிகள் பற்றி சொல்லுங்க ஐயா.
எனக்கு ஸ்டுடியோ இருக்கிறதுனால, அதாவது புகைப்படம் இருக்கிறதுனால, புகைப்படத்தில் வந்து நான் 52 வருஷமாக ஆகுதுங்க. அது என்னுடைய மாமனார் வச்சு கொடுத்தது. கல்யாணத்துக்கு பிற்பாடு எனக்கு வேறு நான் எந்த தொழிலும் நான் செய்யலை, எனக்கு வேலையும் கிடைக்கல. நான் வந்து அறிவியல் படிச்சிருக்கிறேன், பிஎஸ்சி அறிவியல் படிச்சிருக்கிறேன். தொழிலில் வந்து எதுவும் வேலை கிடைக்காதனால ஆசிரியர் வேலையோ அல்லது மற்ற எந்த வேலைக்கும் நான் போகலை. சும்மா இருந்ததுனால எனக்கு திருமணம் பண்ண வச்சு அவர் வந்து ஜெயில் சூப்பரண்ட்டு, அவர் எனக்கு வந்து என்னுடைய சூழல் அறிஞ்சு இங்கே கடை எடுத்து அவர் தான் வந்து செஞ்சு கொடுத்தாரு. இது என்னுடைய அப்பாவாலேயோ அம்மா மற்றவங்களாலோ என்னுடைய உடன் பிறந்தவர்களாலையும் எனக்கு இங்கே கிடைக்கல. அவங்க மூலியமாக தான் வந்து எனக்கு இங்கே ஸ்டுடியோ வச்சு 52 வருஷம் ஆகுது. இப்போ நான் வந்து அதில் சிறப்பான பட்டங்கள் வந்து புகைப்பட நிலையத்தில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஏஷியன் ஃபோட்டோகிராஃபிக்ஸ்ன்றவங்க எனக்கு விருது, அதாவது 2003 ஜனவரியில் கொடுத்துருக்குறாங்க. அதை மாதிரி நிறைய விருதுகள் புகைப்பட துறையிலையும் வாங்கியிருக்கிறேன். ஏன்னா நிறைய நாள், அதாவது 52 வருஷம் நான் அந்த புகைப்படத்துறையில் இருக்கிறதுனால என்னுடைய சேவையை பாராட்டி அவங்க கொடுத்துக்கிறாங்க. அதுவும் ஒரே இடத்துல இருந்தும் நல்ல விதமாக நான் வந்து அதை செயல்படுத்தினதுனால எனக்கு அதை கொடுத்துக்கிறாங்க. ரெண்டாவது, புகைப்படம் மட்டும் நான் அதை செய்யலை, அதற்கு வேண்டிய துணையான வந்து மெட்டீரியல், அதாவது புகைப்படத்துக்கு வேண்டிய பொருள்கள் விற்கும் நிலையமும் அதிலேயே நான் வச்சு நடத்தினேன். இப்படியா நடத்தி வர்றதுனால அது எனக்கு கை கொடுத்தது. இப்போ நல்லாவே இருக்கிறோம்.
இப்ப இந்த துறையில நீங்க 52 ஆண்டு காலமா இருக்கீங்க ஐயா. இதுல இருந்து நீங்க தெரிந்த பட்டறிவு, உங்களுடைய பட்டறிவு என்னங்க ஐயா?
எவ்வளவோ முன்னேறிடுது. அதாவது ஃபோட்டோ வந்து வந்து பிளேட்டில், கண்ணாடி பிளேட்டில் சில்வர் கோட்டிங் பண்ணி அதை இதை மூடி நம்ம எடுப்பாங்க. அது வந்து ரொம்ப கடினமாக இருக்கும். தவறிடுதுன்னா நம்ம பொருள் போயிடுது அப்படின்னு அந்த நிலையிலிருந்து அப்புறம் ஃபிலிம் வந்தது. அப்புறம் இந்த புகைப்பட இது வந்து அது பல விதமாக மரப்பெட்டியில் வச்சு செய்வாங்க. அந்த மாதிரிலாம் வந்து எடுத்தோம். அதெல்லாம் கடினமான இது. அப்போ வந்து புகைப்படம் எடுத்தால் இப்போ உடனுக்குடனே நம்ம வாங்குறோம்ல, அதை மாதிரி அப்போல்லாம் வாங்க முடியாது. ஒரு வாரம் ஆகும் அல்லது 15 நாள் ஆகும். அவங்க போட்டு கொடுத்துருவாங்க. அப்பா வந்து வாங்கிக்குவான். அதில் கண்ணு மூடி கிண்ணு மூடி போயிட்டா அப்படி அதோடு தான் அப்படி தான் கொடுத்துருவாங்க. ஆனால் அப்படி போனாலும் அதை திருத்துறதுக்கான ஆர்டிஸ்ட் அப்போ இருந்தாங்க. அதை செம்மையாக திருத்தி கொடுக்கறதுக்கு வழி இருந்தது. இப்போ அதை மாதிரி ஆர்டிஸ்ட் எல்லாம் இல்லை, எல்லாம் வந்து கம்ப்யூட்டர் மயமாகி போயிடுச்சு. அதாவது ஃபிலிம் வந்தது, ஃபிலிமுக்கு அடுத்தது வந்து இப்போ இதே மாதிரி பல வித முன்னேற்றம் வந்து இப்போ கேமராவிலே நம்ம மொபைல்லே எடுக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதனால் எவ்வளவோ இம்ப்ரூவ்மெண்ட், நிறைய இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அது நம்மளுடைய அறிவியல் வளர்ச்சி என்று தான் சொல்லலாம்.
சரிங்க ஐயா. இப்ப இந்த நூல்ல வந்து 309வது பாடல்ல புகைப்படம் குறித்து எழுதியிருக்கீங்க ஐயா.
ஆமாம்.
அந்த பாடல் குறித்து சொல்லுங்க ஐயா.
அது என்னுடைய பட்டறிவு மூலியமா நான் என்ன இது பண்ணணும் அதை இதில் வடிச்சிருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. அது புகைப்படம். இது மாதிரி 3 நான் வாராந்திர இதில் இது மாத இதழில் எழுதுனேன். அதை மாதிரி எழுதுனது இதே மாதிரி வெவ்வேறு கருத்துக்களை கொண்டு நான் எழுதியிருக்கிறேன். 3 டைப் இந்த புகைப்படம்ன்றதுல வந்து இது இதில் போட்டுக்குது. இது வந்து 3 பேராகிராஃப் அடங்கியது. நான் இது போல 9 பாடல்கள் பேராகிராஃப் எழுதியிருக்கிறேன். அது தனித்தனி புத்தகத்தில் இருக்கு. இது புத்தகம் அதான் நம்ம என்னுடைய எப்படி நம்ம அதை கையாளணும், என்ன செய்யணும் அப்படின்னு வந்து இதில் சொல்லியிருப்பேன். அதாவது இது கவிதையில் சொல்லியிருப்பேன். இது யாப்பு வந்து காய் காய் மா அப்படின்ற ஒரு 3 காய் ஒரு மா. இது வந்து எண்சீர் விருத்தம். இதுக்கு எண்சீர் விருத்தம்னு பேர். இதில் இந்த விருத்தமாயிரத்தில் நான் கண்டது வந்து எண்சீர் விருத்தமாக எழுதியிருக்கிறேன். மற்றதெல்லாம் வந்து அரிசீர் விருத்தத்தில் எழுதியிருப்பேன், எழுசீர் விருத்தத்தில் எழுதியிருப்பேன். இப்படியா பல இதில் எழுதியிருப்பேன்.
சரிங்க.
உங்க
ஆனால் இதில் வந்து அதில் பதிவு இல்லை. ஏன்னா இது வந்து குறிப்பிட்ட இதுக்கு மட்டும். ஏன்னா ஒரு புத்தகத்தில் 3 இது வர முடியாது. அதனால 3 இதுவும் வெவ்வேறு கருத்துக்களை கொண்டு அமைஞ்சிருக்கு.
சரிங்க. உங்களுடைய எழுத்துலகினுடைய எதிர்கால திட்டம் என்ன வச்சிருக்கீங்க?
எனக்கு பொதுவாக வந்து மனிதனுக்கு மன உளைச்சல் இருக்கும் இல்லைங்களா? அதனால வாசிக்கிறதுனாலையும் நாம் எழுதுறதுனாலையும் நமக்கு அந்த மாதிரி மன உளைச்சல்கள் இருக்காது. அப்படி இருக்காது இருக்கிறதுக்கு தான் நான் இதை வந்து ஒரு முதன்மையாக எடுத்துக்கிட்டு இந்த துறையில் நான் இயங்குறேன். ஆனால் நான் எப்பொழுதும் எழுதிக்கின்னு தான் இருப்பேன், படிச்சுக்கின்னு தான் இருப்பேன்.
சரிங்க, ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நல்லது
புதுவை அருங்காட்சியக ஆராய்ச்சி நூலகம் சார்பா உங்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்கோங்க.
நல்லது நல்லது நல்லது. நன்றி.
நன்றிங்க ஐயா. நீங்க வேற ஏதாவது செய்திகள் சொல்ல விரும்பினா சொல்லலாங்க ஐயா.
சொல்லலாமா? என்னுடைய வந்து சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
என்னுடைய கவிதை வந்து ஒரு 13 இதழ்களில் வெளிவருது மாதம் மாதம். அது வந்து தெளிதமிழ் புதுவை, tamil வளம் புதுவை, குயில் தருமபுரி, இலக்கிய புதும்பர் விழுப்புரம், புதுவை பாமரன். அது முன்ன இருந்தது, இப்போ இல்லை. ஆனால் அதில் என்னுடைய கவிதை இருக்குது. புதுவை பாரதி இப்பயும் இருக்குது. அது போன மாதம் கூட எழுதியிருக்கிறேன். அப்புறம் மகளிர் ஓசை அதுலேயும் வரும், அதுவும் புதுவை தான். நற்றிணை அது ஏற்கனவே இருந்தது, அது வெறும் வெண்பா தான் கேட்பாங்க. அந்த இதில் இப்போ இல்லை, இப்போ வேற அது அவர் இறப்புக்கு பின்பு வேற அதை வேற பேர் கொண்டு நடத்துகிறாங்க, அதில் நான் இல்லை. அப்புறம் செந்தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு மயிலம் பொம்மபுர ஆதீனம் வச்சு நடத்துனாங்க அது. அப்புறம் மயிலம் பொம்மபுர ஆதீனத்தில் இப்போ என்னுடைய பாடல்கள்லாம் வெளிவருது. அதாவது இறைவனை பற்றிய பாடல்கள் நான் அதில் எழுதுறேன், இந்த வெளிவருது. மாதம் மாதம் அங்கே கிருத்திகை தினத்தன்று நடக்கும். அப்போ அந்த புத்தகத்தை வெளியிடுவாங்க. அதில் நான் எழுதின இதுவும் மற்ற எழுதின இதுவும் வந்து ஆசிரியர்களை கொண்டு அதை வந்து விளக்கம் சொல்லி அங்கே செய்வாங்க. அது எப்பயும் இருக்குது. அது அவங்க வந்து 276 நடத்துகிறாங்க. ஆனால் மாதம் நடத்துகிறாங்க. ஆனால் நான் வந்து இப்போ சமீபமாக தான் போயிருக்கிறேன். சமீபமாக போனதில் எல்லாமும் எனக்கு வெளிவருது. அப்புறம் வந்து வெல்லும் தூய tamil புதுச்சேரி tamil மல்லன்றவர் இது பண்ணுறார். அது இந்த மாதமும் வெளியே வருது. அது வந்து 16 வருஷமாக நான் எழுதிட்டு வரேன். அப்புறம் கவிதை உறவு சென்னை, அப்புறம் பொதிகை மின்னல் அதுவும் சென்னை தான், மின்னல் அதுவும் சென்னை தான். இந்த 13 இதழ்களில் நான் என்னுடைய பாடல்கள் ஒவ்வொரு மாதமும் வரும். சில மாதத்தில் நான் டிலேவாக போய் நான் அதை வந்து எழுதுறதுல வந்து கொஞ்சம் தவுக்கம், இந்த போஸ்டல் டிலே இந்த மாதிரி ஆச்சுன்னா அது வந்து அவங்க போட மாட்டாங்க. மற்ற இடத்துல மற்ற டைம்லாம் போடுவாங்க. எல்லா இதுவும் மாதத்துலையும் அங்கே வந்திருக்கும். அப்புறம் நான் புதுச்சேரி படைப்பாளர் இயக்கத்தில் ஒரு அமைப்பில் நான் ஒரு உறுப்பினராக இருக்கிறேன். அப்புறம் அருள்மிகு சித்தி விநாயகர் சிவசுப்பிரமணிய சுவாமி தேவஸ்தானத்தில் தலைவர் பொறுப்பு, அறங்காவலர் குழு பொறுப்பு, அரசனுடைய இதில் வந்து நான் இருந்துக்கிறேன். 9 ஆண்டு இருந்திருக்கிறேன். அப்புறம் புதுவை தமிழ்ச் சங்கத்தில் 9 ஆண்டு இருந்திருக்கிறேன். அதில் வந்து துணைத் தலைவர், பொருளாளர், துணைச் செயலர் என்ற பொறுப்பில் இருந்திருக்கிறேன். அப்புறம் பாவலர் பயிற்சி பற்ற மன்றத்தில் வந்து தலைவர், துணைத் தலைவர், செயலர், பொருளாளர் இன்னமும் இருக்கிறேன். அது நடந்துட்டு 2008 ஆரம்பிச்சது. ஆனால் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் வருது, ஒன்றும் தேவையில்லை, நடந்துட்டு வருது. அப்புறம் புதுச்சேரி கூட்டுறவு புத்தக சங்கம்னு இருக்குது. அதில் வந்து சங்க செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். புதிமத்தில் வந்து செயற்குழு உறுப்பினராக இருக்கிறேன். tamil இளைஞர் கழகம் அப்படின்னு ஒரு எங்கள் அப்பா மற்றும் சிலர் 3 பேர் சேர்ந்து ஒரு அமைப்பை ஏற்படுத்தினாங்க. அதாவது இரவு பாடசாலைன்னு சொல்லிட்டு அந்த காலத்தில் 250 ரூபாய்க்கு 80க்கு 20 ஒரு மனையை வாங்கி பிள்ளைங்களை அந்த காலத்தில் அங்கே படிக்கணும்னு சொல்லிட்டு பெத்து செட்டிப்பேட்டையில் வாங்கினாங்க. இன்னைக்கு அது வந்து விற்று ஒரு 15 லட்சத்துக்கு சித்தி விநாயகர் சிவசுப்பிரமணிய சுவாமி கோவில் தேவஸ்தானத்தில் அதை மூலதனமாக போட்டு எப்படியில் போட்டு வச்சிருக்கிறோம். அது வச்சு இப்போ கிருத்திகை தினத்து ஒவ்வொரு மாதமும் இது சொற்பொழிவு நடத்துகிறோம். இப்போ அது என்னால் நடக்குதுங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லைங்க. நன்றி.
மகிழ்ச்சிங்க ஐயா. நன்றிங்க.